அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி பதினாலு வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று சுப முகூர்த்த நாள். இந்த ஒரு நாளில் சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு நாளில் சந்திராஷ்டமம் கட்டாயம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் திடீர் செலவுகள், திடீர் பிரச்சனைகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். கட்டாயம் இந்த ஒரு நாளில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த நாளில் நல்ல நேரமாக காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினஞ்சு வரை நல்ல நேரமாகவும், மாலையில் நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்து வரை அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல நேரமாக இருக்கிறது. எனவே இந்த ஒரு வேளையில் எந்த நல்ல செயல்களை செய்தாலும் செய்யுங்கள், கட்டாயம் அது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த ஒரு ந இந்த ஒரு நாளில் மூணு மணியிலிருந்து நாலு முப்பது மணி வரைக்கும் யமகண்டம் நேரமாக இருக்கிறது. எனவே இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய செயல்கள் எது செய்தாலும் எந்த ஒரு நேரத்தில் செய்யாமல் அதற்கப்புறம் நாலு முப்பத்தி ஒன்னிலிருந்து செய்யுங்கள். அந்த ஒரு செயலானது கட்டாயம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நாளானது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமையப் போகிறது என்பதை பார்த்து விடலாமா? அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். மேசம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த நாள்ல தாய் வழி உறவில் எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போதுமான உதவியும் அவர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைத்து வரப்படும். இதனால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள்னு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அது ஒரு உதவியை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாட்கள் உங்கள் இருவருக்கும் இடையில் சிறு சிறு வாக்குவாதங்களும் சண்டைகளும் இருந்திருந்தாலும் இதற்கப்புறம் நீங்கள் எடுக்கின்ற புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் கட்டாயம் அதில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் பங்கு உங்களுக்கு இருக்கும். இதனால் அந்த புது முயற்சிகளில் உங்களால் வெற்றியையும் அடைய முடியும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இந்த ஒரு நாளில் உங்களுக்கு இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய ஒரு நாள் ஒரு நேரமாக ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது அமையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். எனவே பெரியவர்கள் எது கூறினாலும் அவர்கள் கூறுவதற்கு சரி என்று சொல்லிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய வேலையை செய்யுங்கள். கட்டாயம் அவர்களின் பேச்சை நீங்கள் கேட்டு நடந்தீர்கள் என்றால் மற்ற நாட்களை விட இந்த ஒரு நாளில் நீங்கள் கேட்டு நடங்கள். கட்டாயம் அவர்கள் பேச்சினால் உங்களுக்கு சிறிய அளவுக்கு இந்த ஒரு நாளில் பயனுள்ள ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கக்கூடும். சக வியாபாரிகள் உங்களிடம் உதவி செய்வார்கள். நீங்க இதனால் இத்தனை நாட்கள் வரை உங்களுக்குன்னு எதிரிகளாக இருந்தவர்கள் கூட இந்த ஒரு நாளில் அவர்களே முன்வந்து உங்களுடைய உங்களுக்கு அவர்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு நேரமாக மேசம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி தரும் ஒரு செய்தி உங்களை தேடி வரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படும். இதனால் உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் கட்டாயம் கிடைக்கும்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடங்கும் புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அது நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு நினைத்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபம் ராசி அன்பர்களே, காரியங்கள் இந்த ஒரு நாளில் எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடங்கிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். நீங்கள் நினைத்தபடி அந்த காரியங்கள் உங்களுக்கு அதிக அளவில் வெற்றியை வந்து இந்த ஒரு நாளில் தேடி கொடுக்கும். சகோதரர்கள் கேட்கும் உதவியை நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்யக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். இதனால் உங்களுடைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த உறவானது நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவு பலமாக கூடிய ஒரு உறவாக மாறும். மாலையில் உறவினர்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த ஒரு நாள்ல நீங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரிஷபம் ராசி சேர்ந்த ஆண்களுக்கோ பெண்களுக்கோ திருமணம் முடியாம நீங்க வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு நாளில் உங்களுக்கு நீங்க நினைத்த மாதிரி ஒரு செய்தியானது உங்களை தேடி வரும். அதுவும் உங்களுடைய உறவினர்களின் உங்க உறவினர்கள் மூலம் அந்த செய்தியானது உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். இந்த ஒரு நாளில் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பீர்கள். இதனால் உங்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் நீண்ட நாட்களாக கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுத்திருப்பீங்க. இதனால உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க உங்களை பார்த்து பெரிதளவு சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியம் இந்த ஒரு நாளில் இன்றைய நாளை விட மேம்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். நண்பர்கள் உதவி கேட்டு இந்த ஒரு நாளில் உங்களை தேடி வருவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களை தேடி வரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் உடல் ஆரோக்கியம் இந்த ஒரு நாளில் அவர்கள் நினைத்ததை விடவே மேம்பட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கும். அது முதியவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, தீராத பிரச்சனைகளும் இந்த ஒரு நாளில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயம் தீரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு சாதகமாக முடியும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் இந்த ஒரு நாளில் நீங்கள் நினைத்தபடி அவர்கள் நீங்கள் நினைத்த வேலைகளை செய்து கொடுப்பார்கள். இதனால் நீங்கள் மிகவும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாகும். மிதுனம் ராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். தேவையான பணம் இருப்பதால் அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். எவ்வளவோ நீங்க பணத்தை சேமித்து வச்சிருந்திருப்பீங்க. நீங்க ஒரு செயலை பண்ணணும், ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும், நினைத்த ஒரு செயலுக்காண்டி பணத்தை இந்த ஒரு நாளில் அதிகபட்சமா நீங்க வச்சிருந்திருப்பீங்க. ஆனா அந்த பணம் அனைத்தையுமே இந்த ஒரு நாளில் உங்களுக்கு திடீர் திடீர்னு செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்கள்கிட்ட கையில பணம் இருக்கனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் இந்த ஒரு நாளில் தீர்த்து விடுவீர்கள். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதுல உங்களுக்கு போதுமான அளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். அவர்களுக்கு நோய் நொடிகளுக்கோ இல்லைன்னா அவங்க படிப்பு சம்பந்தமாகவோ அவங்களுக்கு பிடித்ததை வாங்கி கொடுப்பதற்கான ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாள் கட்டாயம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுடன் வீண் சமஸ்தானம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். உங்களுக்கு போதுமான அளவுக்கு வியாபாரம் செய்தாலும் சரி, இல்லைன்னா தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு லாபம் நீங்கள் நினைக்கிறதை விட அதிகமாகவே உங்களுக்கு வந்துக்கிட்டு இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு நேரத்தில் உங்கள்கிட்ட தொழிலாளிகளை வேலை பார்க்குறவங்களால உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் இல்லைன்னா தேவையில்லாத பொருட்களை வந்து தேவை செய்யறதுன்னு பண்ணி இதனால் உங்களுக்கு அவர்களால் இந்த ஒரு நாளில் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் விவாதம் செய்வதை நீங்கள் தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களின் வருகையால் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர் தேவையில்லாதவற்றை உங்களுடைய வீட்டில் சொல்லி அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் ஏற்படலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. கடகம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய மனது சோர்வா இருக்கும். ஆனா அது எதற்காண்டி சோர்வா இருக்குன்னு உங்களுக்கே இந்த ஒரு நாளில் தெரியாது. எதையாவது ஒன்று நடந்து முடிஞ்சதை நினைத்து கொண்டு அதை நினைச்சு இந்த ஒரு நாள்ல நீங்க மனசளவுல நொந்துக்கிட்டே இருப்பீங்க. இதனால் உங்களுடைய மனசுக்கும் சரி, உங்களால இந்த ஒரு நாளில் உங்களால் எப்படி இருக்க முடியுமோ அப்படி உங்களால் இருக்க முடியாது. எதையாவது ஒன்றை நினைத்து கொண்டு தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நீங்களே உங்களை ஆளாக்கி கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கை துணை வழியில் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். வாழ்க்கை துணையாலும் சரி, அவருடைய குடும்பத்தினாலும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்பட தோன்றும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். உங்களுக்கு உங்களிடமிருந்து யாராவது பணம் வாங்கியிருப்பாங்க. இந்த நாளில் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காம இருப்பாங்க. இதனால் உங்கள்கிட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உடல் நலனில் இந்த ஒரு நாளில் நீங்களும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் உங்கள் தேவையை அறிந்து மற்றவர்கள் உதவி செய்வது உங்களுக்கு ஆறுதலாகவும் கட்டாயம் தேவைப்படும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்குன்னு யார் வந்து நிற்கா அப்படின்னு நீங்கள் உங்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிக அவசியம். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும். மற்ற நாட்களை விட இந்த ஒரு நாளில் இதுக்கப்புறம் வருகின்ற நாட்களில் உங்களுடைய உழைப்பை நீங்கள் அதிகமாக போடுங்கள். கட்டாயம் அதற்கேற்ற ஊதியமும் அதற்கேற்ற லாபமும் உங்களுக்கு கட்டாயம் உங்களை தேடி வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதே போல பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு நாளில் சந்திராஷ்டமம் இருக்கும் என்பதால் திடீர் திடீர்னு ஏதாவது பிரச்சனைகளும் செலவுகளும் தொடர்ந்து ஏற்படத்தான். சிம்மம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். சிம்மம் ராசி பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு நாளில் எந்த காரியங்களை நீங்கள் எடுத்தாலும் அதில் உங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். அதே போல தந்தை வழியில் இருந்து ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு நீங்கள் வேண்டியதை கேட்டதை அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறார்களோ அதே போன்று இந்த ஒரு நாளில் உங்களுக்கு அவர்களால் செலவுகளும் இந்த ஒரு நாளில் சின்ன சின்ன செலவுகளும் தொடர்ந்து ஏற்படத்தான் செய்யும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கை துணை உறவினர்களோ அவங்களுடைய பெற்றோர்களோ பேசாமல் இருந்தார்கள் என்றால் இந்த ஒரு நாளில் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசிக்கொள்வீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவானது இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். சிலருக்கு வீட்டில் மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகக்கூடும். உறவினர்களுடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சும சுமூகமான ஒரு உறவானது இந்த ஒரு நாளில் ஏற்படும். எவ்வளவோ பிரச்சனைகள் உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கும். ஏன் சண்டை சச்சரவுன்னு அவ்வளவு நடந்திருக்கும். சொத்துக்காண்டி அவ்வளவு பிரச்சனை உங்களுக்குள் நடந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு நாளில் அனைத்தையும் மறந்துவிட்டு ஒருவருக்கொருவர் மனம் விட்டு உங்களுடைய உறவினர்களுடன் பேசக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் அமையும். நண்பர்களால் உதவி இந்த ஒரு நாளில் நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பாக்கி தொகை உங்களுக்கு இந்த ஒரு நாளில் வசூலாகும். நீண்ட நாட்களாக வசூலாகாமல் இருந்த சில கடனோ, நீங்க கொடுத்த கடனோ இல்லைன்னா நீங்க கொடுத்த பணமோ இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் வசூலாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சலை தவிர்த்துக் கொள்வது இந்த ஒரு நாளில் உங்களுக்கு மிகவும் நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழிகளில் இருந்து சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூ ஏற்படக்கூடும். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் அந்த ஒரு செலவை நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு மாறும். கன்னி ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு மிகவும் உகந்த ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். பொருட்களை வாங்குவதற்கு, விற்பதற்கு, இல்லைன்னா தொழில் ஏதாவது புதிதாக தொடங்குவதற்கோ, சொத்துக்களை வாங்கி போடுவதற்குன்னு எந்த ஒரு எந்த ஒரு முக்கிய முடிவுகளை எடுத்தாலும் அதற்கான ஒரு நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் எந்த விதமான ஒரு நல்ல முயற்சிகளை எடுத்தாலும் சரி, நல்ல ஒரு செயல்களை தொடங்கினாலும் சரி, இந்த ஒரு நாளின் மூலம் உங்களுக்கு கட்டாயம் அதிக அளவில் வெற்றிகள் உங்க பக்கமே இருக்கும். சகோதரர்களால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த பணம் இந்த ஒரு நாளில் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். சிலருக்கு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கும் வாய்ப்பும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணம் வரவும் திடீர் செலவுகளும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படலாம். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் விலகும். அதிலேயும் இந்த தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட எதிரிகள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவர்களால் ஏற்பட்ட அனைத்து விதமான இடையூறுகளும் பிரச்சனைகளும் இந்த ஒரு நாளில் தீர்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் இதற்கப்புறம் வருகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் உங்களுடைய தொழிலும் வியாபாரமும் அவ்வளவு வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாகவும் இதுக்கப்புறம் வருகின்ற நாட்களிலும் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். வியாபாரத்தில் வழக்கம் போலவே உங்களுடைய லாபம் உங்களுக்கு வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி இந்த ஒரு நாளில் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உங்களுடைய தொழிலாளர்கள் அனைவருமே உங்களுடன் நீங்க சொல்றதை கேட்டு அப்படியே நடந்து கொள்வார்கள். இதனால் நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நாளானது உங்களுக்கு புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் சாதகமாக முடியக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாள் கட்டாயம் இருக்கும். காரியங்கள் எது தொடங்கினாலும் அதிலேயும் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதனால் உங்களுக்கு அதிகளவு பயன்களும் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் உடலினால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். எனவே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சிறிதாக இருக்கும் பொழுதே நீங்கள் மருத்துவரை அணுகிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் அதை நீங்கள் இன்னமும் அதை விட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னா மருத்துவரினால் உங்களுக்கு தேவையில்லாத அளவுக்கு பணம் செலவாகக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படலாம். பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படலாம். சிலருக்கு குடும்பம் தொடர்பான வேலையை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்பட்டு ஏற்படவும் இந்த ஒரு நாளில் காணப்படும். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். எனவே அந்த குழப்பங்கள் அனைத்துமே உங்களால் மட்டுமே தீர்த்து வைக்க முடியும். உங்களுடைய சகோதரர்களாலோ உங்களுடைய பெற்றோர்களாலோ இல்லைன்னா உங்களுடைய உறவினர்களாலோ தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுடைய குடும்பத்திற்கு தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். அது அனைத்துமே நீங்கள் ஒருவர் நினைத்தால் மட்டுமே நீங்கள் இறங்கி அந்த ஒரு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் அறிந்து அதை எப்படியாவது விலக்கி வைத்தால் மட்டுமே உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைக்க முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உங்களுக்கு அதிக அளவு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிக அளவு பணமும் உங்கள் கையில் தங்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரம் கட்டாயம் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். அதே போல எந்த உணவு சாப்பிட்டால் உங்களுடைய உடம்புக்கு நல்லது என்பதை அறிந்து அந்த ஒரு உணவை நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடங்கும் காரியங்கள் வெற்றிகரமாக உங்களுக்கு நிறைவேறி அதன் மூலம் அதிகளவு பயனும் உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு மிகவும் அதிகளவு வெற்றியை வந்து ஏற்படுத்தி. விருச்சிகம் ராசி அன்பர்களே, இந்த ஒரு நாளானது உங்களுக்கு அதிக அளவில் மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். தொட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு கட்டாயம் அந்த தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு நாள்ல உங்களுடைய தாயாரின் உடல்ல ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டியது உங்களுக்கு மிகவும் நல்லது. தாயாரின் உடல் என்ன பிரச்சனைங்கிறத இப்பயே நீங்க அறிந்து அதற்கான மருத்துவத்தை நீங்க பார்த்தீர்கள் என்றால் மிக நல்லது. இல்லை என்றால் அதை நீங்க முத்த விட்டுட்டீங்கன்னா அவருடைய உயிருக்கு கூட ஆபத்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். எனவே இதனை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும்.
சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு இந்த ஒரு நாளில் மிகவும் நல்லது. இல்லையென்றால் உங்களுடைய வாழ்க்கை துணை அவருடைய வீட்டுக்கு சென்று விடுவார். சில காலங்கள் நீங்கள் பேசாமல் இருந்து அதற்கப்புறம் ஒன்று சேரவும் வாய்ப்புகள் இருக்கும். எனவே இந்த ஒரு நாளில் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். அந்த செலவு உங்களால் தான் ஆக்கப்படும். நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் இந்த ஒரு நாளில் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு உங்களை இந்த ஒரு நாளில் நச்சரிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். மற்ற நாட்களை விட இந்த ஒரு நாளானது நீங்கள் நினைத்ததை விட உங்களுக்கு வருமானமும் லாபமும் உங்களுக்கு நினைத்ததை விட மற்ற நாட்களை விட குறைவாகத்தான் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் வந்து சேரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். நீங்க கரெக்டாக வந்தாலும் எதுக்கு வர்றவங்க கரெக்டாக வர மாட்டாங்க. எனவே வாகனத்தை எடுத்து செல்லும் பொழுது நீங்கள் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பணிகளில் பங்கேற்கும் வாய்ப்பு உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். கோட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் உங்களை தேடி வரும். தனுசு ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய மனதளவுல உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடும். எப்படி ஆற்றுல நீர் ஓடிக்கிட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனசுல அவ்வளவு சந்தோஷம் ஏற்பட்டு பொங்கி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். நீண்ட நாட்களா எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களா நீங்க ஒரு நபர்கிட்டயோ இல்லைன்னா நீங்க கடனோ கொடுத்து வச்சிருப்பீங்க. அந்த பணம் இத்தனை நாட்கள் வர உங்களுடைய கைக்கு வராமே இருந்துகிட்டு இருந்திருக்கும். ஆனா கட்டாயம் இந்த ஒரு நாளில் உங்களை தேடி வரும். இதனால் நீங்க பெரிய அளவில் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். இதனால் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளையும் இந்த ஒரு நாளில் நீங்கள் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையலாம். இந்த ஒரு நாளில் முக்கிய பிரமு பிரமு பிரமுகர்களின் அறிமுகம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அவர்களால் ஆதாயமும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் கிடைக்கலாம். நண்பர்கள் உதவி கேட்டு இந்த ஒரு நாளில் உங்களை தேடி வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு இளைய சகோதரர்கள் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது இந்த ஒரு நாளில் உங்களுக்கு தேவைப்படலாம். அவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் மட்டுமே அவர்கள் வந்து வேலை செய்வார்கள். உங்களுடைய அரட்டலுக்கும் மிரட்டலுக்கும் யாரும் பயப்பட மாட்டாங்க என்பதையும் நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். நீங்கள் அரட்டி ஒருத்தனை அடித்து வேலை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் அவன் அந்த ஒரு வேலையை செய்யவே மாட்டான். ஏதாவது தவறு செய்து உங்களுக்கு தான் தேவையில்லாத செலவை வந்து இழுத்து வைப்பான் என்பதையும் அறிந்து அவனை எப்படி உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியுமோ அப்படி வைத்து அந்த ஒரு வேலையை செய்ய சொல்லுங்கள். கட்டாயம் அவன் அந்த வேலையை செய்து முடிப்பான். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உண்டாகும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வகையில் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் இருக்கலாம். உத்திர உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி இந்த ஒரு நாளில் நீங்கள் நினைத்ததை விட அதிகமாகவே உங்களுக்கு மகிழ்ச்சி. மகரம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய தாயின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் அதிகபட்சமாகவே கிடைக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய தாயின் அன்பையும் அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு கட்டாயம் அவருடைய அன்பு என்னன்னு உங்களுக்கு முழுமையாக தெரியும். பிள்ளைகளின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நீங்கள் இந்த ஒரு நாளில் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் எது கேட்டாலும் அதை வாங்கி கொடுங்கள். கட்டாயம் இதனால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கும் திடீர் செலவுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். எனவே நீங்க எதை பத்தியுமே நினைத்துக்கிடவே கூடாது. இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு பணம் வரும், அந்த பணம் அப்படியே என்ன ஒரு செலவுகளினால் அப்படியே சென்றுவிடும். எனவே இந்த ஒரு நாள்ல பணத்தை பொறுத்த அளவுக்கு எந்த விதமான கடனும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் வாங்காமல் இருந்தாலே போதும் அப்படின்னு நீங்கள் இந்த ஒரு நாளில் நினைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளதால் மற்றவர்களுடன் பேசும் பொழுது உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் தேவை, மிகவும் கவனம் தேவை. எப்பொழுதும் போல இந்த ஒரு நாளை எப்பொழுதும் போலவே இந்த ஒரு நாளிலும் நீங்கள் பேசக்கூடாது. எது எந்த ஒரு வார்த்தையை பேசினாலும் அந்த ஒரு வார்த்தையில ஒரு முறைக்கு பத்து முறை இந்த ஒரு வார்த்தையை பேசினா இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்கள் அறிந்து பேசுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அப்பொழுதுதான் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் உடனே பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களை தேடி வந்து உங்களுக்கு நிற்பாங்க. அவங்ககிட்டயும் நீங்க எப்பொழுதுமே கோபத்துடன் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்க பார்த்துக்கிட்டே தான் போவாங்க. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் பொறுமையுடன் இருப்பது மிகவும் நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் அனுசரணையாக இருந்து கொள்வது மிகவும் உங்களுக்கு அவசியமான ஒன்றாக உங்களுக்கு இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது மிக நல்லது. கும்பம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நீங்கள் இந்த ஒரு நாளில் புதிய முயற்சிகளை கட்டாயம் எடுப்பீங்க. அப்படி புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் அதை நீங்கள் காலை நேரத்தில் எடுக்க போறீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த ஒரு முயற்சியை நீங்கள் நிறுத்தி வச்சிருங்க. நிறுத்தி வச்சுட்டு மதியத்துக்கு பிறகு எந்த விதமான புதிய முயற்சிகள்னாலும் எடுங்க. ஏதாவது ஒரு நல்ல செயலுக்கு நீங்கள் போறீங்க, நல்ல ஒரு வேலையை பண்ண போறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் மதியத்துக்கு அப்புறம் செய்யுங்க. கட்டாயம் அந்த ஒரு வேலையும் சரி அந்த ஒரு நல்ல விஷயமும் உங்களுக்கு அதிக அளவு உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பாக இந்த ஒரு நாள் உங்களுக்கு கட்டாயம் அமையும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். செல்பேசி மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி இந்த ஒரு நாளில் வரும்.
எதிரிகள் வகையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு வீண் அவவாதம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். மாலையில் சோர்வு நீங்கி உற்சாகம் பெறக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய உடல் நலத்துல மட்டும் சிறிதளவு நீங்கள் கவனத்தை செலுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஒரு நாளில் புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த விதமான செயல்களை செய்தாலும் சரி, அதை மதியத்துக்கு பிறகு செய்யுங்க. நீங்க நினைத்தது போல அந்த ஒரு செயலானது உங்களுக்கு அதிக அளவு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடும். அந்த ஒரு பிரச்சனை இந்த ஒரு நாள் மட்டுமே நீடிக்கும், மற்ற நாட்கள் வந்து நீடிக்காது. அந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுவாகவே தீர்ந்துவிடும். அதனை நினைத்து நீங்கள் புலம்பிக் கொண்டே இருப்பது, அதனை நினைத்து கொண்டு நமக்கு இதுக்கப்புறம் தொழில் வந்து சரியா போகுமா போகாதா என்கிற எண்ணம் உங்களுக்குள் இருக்க வேண்டாம். அந்த ஒரு பிரச்சனை சில நாட்களுக்கு கழித்து அதுவாகவே தீர்ந்துவிடும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் சந்திப்பு, அவர்களால் ஆதாயமும் உங்களுக்கு இன்று கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்துக் கொள்வது மிக நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மீனம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இன்று எதிலும் சிந்தித்து பொறுமையுடன் நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கலாம். எந்த ஒரு நாட்களை விடவும் இந்த ஒரு நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் சரி, அவங்கள்ட்ட எப்படி பேசினா நமக்கு வந்து நம்மளுடைய கேட்கறதுக்கு பதில் வந்து கிடைக்கும், நம்ம என்ன பேசினாலும் அவங்க நம்மகிட்ட கோவப்படாமல் இருப்பாங்க அப்படிங்கிறத புரிந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் பேசுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. மற்ற நாட்களைப் போல இந்த ஒரு நாளானது உங்களுக்கு இருக்காது. எது செய்தாலும் அதை ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் சிந்தித்து செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்களை அது சில பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கிவிடும். எதிர்பாராத செலவுகளால் சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படலாம். எனவே என்ன என்ன விதமான திடீர் செலவுகளும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படும். போதுமான அளவுக்கு உங்களுடைய கையில நீங்க அந்த செலவுகளை தவிர்த்துக் கொள்வதற்கான பணத்தை உங்க கையில் வைத்துக் கொண்டு இருந்தீர்கள் என்றால் மிகவும் இந்த ஒரு நாளில் நன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அலைச்சல் உண்டாகக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கலாம். சகோதரர்களால் அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் அமையும். சகோதரர்களிடம் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைப்பது தாமதமாக இருக்கலாம். அவங்க கேட்ட உடனே நீங்க கொடுத்துருப்பீங்க, ஆனா அவங்க சொன்ன டயத்துக்கு உங்கள்கிட்ட திரும்பி கொடுக்காம இருப்பாங்க. இதனால் நீங்க சிறிது மனசளவுல சிறிதளவு சிறிதளவு அவர்களை நினைத்து வருந்தக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு வந்து இருக்கும். வியாபார வியாபாரத்துல வாடிக்கையாளர்களிடம் அனுசரணையாக நீங்கள் நடந்து கொள்வது மிக நல்லது. அப்படி நடந்து கொள்ளாம விட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அந்த ஒரு வாடிக்கையாளர் உங்களுடைய வியாபாரத்தை உங்களை தேடி வராமல் சென்று விடுவார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து கொள்வது மிக நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுவாகவே நீங்கக்கூடிய நாளாக இருக்கும்.